ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 16, 17வது வசனம். எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். நாம் எப்படிங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில், இன்னைக்கு உலகத்தில் அநேக காரியங்கள், மாற்றங்கள், சூழ்நிலை மாற்றங்கள், வேலையில்லாத நிலைகள், அநேகர் பலவீனப்பட்டதான சூழ்நிலைகள், குடும்பத்தில் பிரச்சனை, போராட்டங்கள், இப்படிப்பட்ட நிலையில் நம்மளால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னா, பவுல் அழகாக சொல்கிறாருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு சந்தோஷத்தை நாம் ஆராதிக்கிற தேவனால் கொடுக்க முடியும் அப்படின்னா, அவருடைய பாதப்படியில் அமர்ந்து இடைவிடாமல் நம்ம ஜெபிக்கிறவர்களாக காணப்படணும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும் அவருடைய நாமத்தை உயர்த்தினவர்களாக, ஆண்டவரே நீர் யெகோவா ஈரேவா இருக்கிறீர், என் தேவைகளை எல்லாம் பார்த்து கொள்வீர், நீர் சுகம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே, என்னுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாக விளங்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளை அதிகமாக அறிக்கை செய்து நாம் இடைவிடாமல் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த எப்பொழுதும் சந்தோஷம் என்ற காரியம் நம்ம வாழ்க்கையில தடைப்படாமல் காணப்படுங்க. இன்னைக்கு அநேகர் இந்த சந்தோஷத்தை இழந்தவர்களாக உலகத்தில் ஓடி எங்கேயாவது சந்தோஷம் கிடைக்குமான்னு போகிறாங்க. கொஞ்ச நேரம் சந்தோஷம் கிடைக்குமான்னு சொல்லி அலைகிற வாலிபர்கள் இன்னைக்கு ஏராளமாக பெருகி இருக்காங்க. கர்த்தர் சொல்கிறாரு, என்கிட்ட வாங்க, உங்க இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. அதனால் இன்னைக்கு அந்த சந்தோஷத்திற்காக ஏங்கியிருக்க ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பாதப்படியில் அமருங்க, அவருடைய நாமத்தை உயர்த்துங்க. கர்த்தர் நிச்சயமாக அந்த சமாதானத்தை கொடுப்பார். இந்த வார்த்தைக்காக நம்ம ஜெபிக்கலாமா? கிருபையுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் சொல்லி நீங்கள் இந்த நாளிலே எங்களோடு பேசியிருக்கீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படியாக பரிசுத்த தேவன் இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் உங்கள் பாதத்தில் அமர்ந்து அப்பா அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கிருபை செய்யுங்க. எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த சந்தோஷத்தை ஆண்டவரே நிறைவாக மற்ற ஜனங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதிப்பாராக. God bless you.